Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். ஆட்டுக்கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் மனுஷனை கடிச்சு வச்சத கதையா உச்சநீதிமன்றத்தையும் தீர்ப்பையும் மட்டுமே விமர்சித்து வந்த இந்த bjp இப்போ தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய சஞ்சீவ் கண்ணா அவர்களை கடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம நாட்டில் மிகப்பெரிய அளவுக்குல ஒரு மத ரிலீஜியஸ் வார் நடக்குதான், அதற்கு மெயினான காரணமே தலைமை நீதிபதி தான் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபியுடைய எம்பியாக இருக்கக்கூடிய nishikant dubey அவர்கள் மிக ஆணவமாக துணிச்சலாக மீடியா முன்பு தோன்றி பேசியிருக்கிறார். இப்படி இவர் பேசின பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நாலா பக்கமும் அடி விழுக உடனடியாக பாஜகவுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஜே பி நட்டா இதுக்கு எங்களுக்கு சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஜகா வாங்கி ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறாரு. இந்த அளவுக்கு இவங்க இப்படி உச்சநீதிமன்றத்தையும் தலைமை நீதிபதியும் சாடுவதற்கு மெயினான காரணம் இரண்டு வழக்குகள் தான். ஒன்று, கவர்னருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் ஒரு காலக்கெடுவை உச்சநீதிமன்றம் போட்டாங்க. இதனால எதிர்க்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு நம்மளால குடைச்சல் கொடுக்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டுருச்சு அப்படின்ற ஒரு எரிச்சல்னால உச்சநீதிமன்றத்தை சாடுறாங்க. இன்னொரு பக்கம் வக்பு வாரிய சட்டம், இந்த சட்டத்தின் மூலமாக ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை எல்லாம் நம்ம சூறையாடிடலாம், அவங்களை இரண்டாம் தர குடிமக்களாக மாத்திரலாம், நிலமற்றவராக மாத்திரலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு கொண்டு வரப்பட்ட இந்த சட்டத்தையுமே தடையை போட்டாங்க உச்சநீதிமன்றம். இப்படி தடை போட்டதுனால தான் இந்த இரண்டு வழக்குகளை பொறுத்து கொள்ள முடியாமல் உச்சநீதிமன்றத்தை மிரட்டக்கூடிய அளவுக்கு, உச்சநீதிமன்றத்துடைய நம்பிக்கையை உடைக்கக்கூடிய அளவுக்கு தொடர்ச்சியான தாக்குதலை அவங்க மேலே பண்றாங்க இந்த பிஜேபியினர். இந்த சூழ்நிலையில தான் உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பு எப்படிப்பட்டது, ஏன் அவங்க சரியான தீர்ப்பை கொடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திரு பிடிஆர் அவர்கள், அமைச்சரான திரு பிடிஆர் அவர்கள் இந்தியன் எக்ஸ்பிரஸுக்கு ஒரு ஆர்டிக்கலை எழுதியிருக்கிறார். அது தமிழில் கூட இப்போ ரிலீஸ் ஆகியிருக்கு. அந்த ஆர்டிக்கலில் மிக முக்கியமாக ரெண்டு விஷயத்தை பற்றி திரு பிடிஆர் அவர்கள் சொல்றாரு. அது மட்டுமல்ல, சென்னையில் நடந்த ஒரு நிகழ்வுல நீதிபதி செல்லமேஸ்வர் அவர்கள் இறங்கி இந்த பாஜகவினருக்கு தகுந்த ஒரு பதிலடியை கொடுத்திருக்கிறார். அவர் பேசியது என்ன உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உச்சநீதிமன்றத்தையும் உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பையும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விமர்சிக்க ஆரம்பிச்சது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா துணை குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய ஜெகதீப் தங்கர் தான். இவர் கடுமையான விமர்சனம் பண்ண பிறகு ஏதாவது எதிர்ப்பு வருதா அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபியினர் ஒரு அமைதி காத்து வேடிக்கை பார்த்துட்டு வந்தாங்க. எதிர்ப்புகள் பெரிய அளவில் வரல அப்படின்னு உடனே அடுத்த கல்லாக நிஷிகாந்த் தூபேவை bjp இறக்கி விட்டுச்சு. ஜார்க்கண்டோடைய எம்பியாக இருக்கக்கூடிய இந்த nishikant dubey அவர்கள் சர்ச்சைக்கு பெயர் போனவர். இவர் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, நாடாளுமன்றமும் சட்டமன்றமும் தான் வந்து சட்டத்தை ஏற்றணும், உச்சநீதிமன்றம் ஏற்றுறது அப்படின்னா இந்த நாடாளுமன்றத்தை பூட்டு போட்டு பூட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்விட்டர் பக்கத்தில் முதல்ல ஒரு பதிவு எழுதுறாரு. இந்த பதிவு எழுதின உடனேயே ஏஎன்ஐ மீடியா அவர்கிட்ட போய் ஒரு பேட்டி கேட்குறாங்க, என்ன இப்படி பதிவு போட்டுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவர் என்ன சொல்றாரு, நாட்டில் ஒட்டுமொத்த நாட்டிலையுமே நடக்கக்கூடிய உள்நாட்டு கலவரம், பிரச்சனை, ரிலீஜியஸ் வாரே நடக்குது. இதுக்கெல்லாம் மெயினான காரணம் உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியான சஞ்சீவ் கண்ணா அவர்கள் தான். உச்சநீதிமன்றம் தன்னுடைய லிமிட்டை மீறி செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஒருத்தர் உச்சநீதிமன்றத்திற்கே எல்லாவற்றுக்கும் போலான்னு வந்துட்டா நாடாளுமன்றத்துக்கும் எதற்கு, சட்டமன்றம் எதற்கு, இழுத்து மூடிடுவோம் அப்படின்னு சொல்லி பேசியதோடு இல்லாமல் இவர் என்ன சொல்றாரு, பிரிவு முன்னூத்தி அறுபத்தெட்டு நாடாளுமன்றத்திற்கு தான் சட்டத்தை இயற்றக்கூடிய அதிகாரம் கொடுத்திருக்கு, அதுல உச்சநீதிமன்றம் தலையிடலாம், அதுக்காக நீங்க குடியரசுத் தலைவருக்கு கெடு விதிப்பீங்களா அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். அதாவது இது கவர்னர் வழக்கை சுட்டி காட்டி பேசியிருக்கிறாரா. அடுத்து இவர் என்ன சொல்றாரு, ராமர் கோயில் விஷயமா உச்சநீதிமன்றம் உடனே என்ன சொல்லுது, ஆதாரத்தை கொண்டு வா அப்படின்னு சொல்லி டாக்குமெண்ட்டை காமின்னு சொல்லுது. நம்ம வந்து கிருஷ்ண ஜென்ம பூமின்னு சொல்லிட்டு மதுரா வழக்குக்கு போறோமா, ஆதாரத்தை டாக்குமெண்ட்டை காட்டுன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லுது. ஞானவாபி மசூதிக்காக போய் நிற்கிறோமா, அங்கே போயிட்டு டாக்குமெண்ட்டை காட்டு அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் கேட்குது. ஆனால் முகலாயர்கள் காலத்தில் கட்டப்பட்ட பள்ளிவாசலுக்கு மட்டும் அவங்களுக்கு எப்படி டாக்குமெண்ட் இருக்கும், அவங்க எப்படி டாக்குமெண்ட்டை வெளியிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இதே உச்சநீதிமன்றம் பேசுது அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்திற்கே ஒரு மத சாயலை பூசக்கூடிய வேலையில இவர் வெளிப்படையாகவே செஞ்சிருக்கிறார். அப்போ கவர்னர் வழக்கில் வந்த தீர்ப்பும் இவருடைய தூக்கத்தை துளைத்திருக்கிறது. அதே போல வக்பு வாரிய சட்டத்திற்கு தடை போட்டதும் இவருடைய தூக்கத்தை துளைத்திருக்கிறது அப்படின்றத வெளிப்படையாக இந்த இவருடைய ஸ்டேட்மெண்ட்டை வச்சே நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுது. இப்படி இவர் பேசின உடனே பார்த்தீங்கன்னா நாலா பக்கமும் பிஜேபிக்கு எதிர்ப்பு என்பது கிளம்பாயிருச்சு. ஒரு பக்கம் நீதித்துறை, ஒரு பக்கம் பத்திரிகை துறை, இன்னொரு பக்கம் வந்து மாநில கட்சிகளுடைய தலைவர்கள் உட்பட எம்பிக்கள் உட்பட எல்லோருமே கடுமையான விமர்சனத்தை இவர் மீது வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே பிஜேபியுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஜேபி நட்டா, எங்களுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் இல்லைங்க. குறிப்பாக யாரை சொல்றாரு, nishikant dubey சொல்றாரு, தினேஷ் சர்மா சொல்றாரு. தினேஷ் சர்மா யாருன்னு கேட்டீங்கன்னா உத்தரப்பிரதேசத்துடைய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடியவர். இவங்க ரெண்டு பேரும் நீதித்துறையை கடுமையாக சாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய கருத்து அவங்களுடைய சொந்த கருத்து, பிஜேபிக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, நாங்கள் இதுலேருந்து விலகியே நிற்கிறோம், எங்களை இதில் பொருட்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சரண்டர் அறிக்கையை வெளியிடுறாரு ஜேபி நட்டா. அதாவது ஆள் அனுப்புனதே இவங்க தான், பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் மாட்டக்கூடிய வேலையில ஜேபி நட்டா ஈடுபடுறாரு. இப்போ என்ன நிலைமை ஆயிடுச்சு தெரியுமா? இந்த nishikant dubey அவர்கள் மீது கோ கண்டெம்ட் ஆஃப் கோர்ட், குற்றவியல் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அட்டர்னி ஜெனரல்களுக்கு ஒரு கோரிக்கைகள் வந்து போக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கோர்ட்டே வந்து வாண்டடாக என்ன பண்ணும் தெரியுமா, நிஷிகாந்த் தூபேவுக்கு சம்மன் அனுப்பி விசாரிக்க ஆரம்பிச்சிடும். இவரெல்லாம் மன்னிப்பு கேட்டு ஓடக்கூடிய ஆட்கள், இவரெல்லாம் மன்னிப்பு கேட்ட உடனே விட்டுறக்கூடாது, இவர்களுக்கு கண்டிப்பாக ஜெயில் தண்டனை கொடுக்கணும். அப்படி ஒரு முன் உதாரணமான ஒரு தண்டனை கொடுத்தா மட்டும்தான் அடுத்து உச்சநீதிமன்றத்தையும் தீர்ப்பையும் இப்படி விமர்சிக்க மாட்டாங்க. இல்லை என்றால் இவர்கள் மிரட்டக்கூடியதற்கு உச்சநீதிமன்றம் பணிந்தது போல ஆயிரும். எல்லா நீதிபதிகளுமே இவர்களுடைய மிரட்டலுக்கு பயந்து செயல்பட ஆரம்பிச்சிருவாங்க. அது நீதித்துறைக்கே மிகப்பெரிய களங்கத்தை ஏற்படுத்திடும் அப்படின்ற முதல் கோரிக்கையை நான் வச்சுறேன்.
சரி, இவங்க கதறக்கூடியது ரெண்டு விஷயத்திற்காக. ஒன்று, குடியரசுத் தலைவருடைய காலக்கெடு. இரண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வக்பு வாரிய சட்டம். இந்த குடியரசுத் தலைவர் இதுலேருந்து ஆரம்பிக்கலாம். அமைச்சராக இருக்கக்கூடிய திரு பிடிஆர் அவர்கள் இந்தியன் எக்ஸ்பிரஸ்க்கு ஒரு அழகான ஒரு கட்டுரையை எழுதியிருக்கிறார். அந்த கட்டுரையில் பல்வேறு விஷயங்களை எழுதியிருக்கிறார். அதில் ரெண்டு பாயிண்ட்டை மட்டும் நம்ம முக்கியமாக எடுத்துக்கிறலாம். ஒன்று என்ன அப்படின்னா, இவங்க என்ன சொல்கிறாங்க, பிரிவு நூற்றி நாற்பத்தி ரெண்டை ஒரு நியூக்ளியர் மிசைல் மாதிரி பயன்படுத்துகிறாங்க, அந்த அதிகாரத்தை வந்து பயன்படுத்தணும், அந்த சட்டத்தை நீக்கணும் அப்படின்லாம் பேசுகிறாங்கல்ல. அந்த நூற்றி நாற்பத்தி ரெண்டை ஏன் பயன்படுத்தினாங்கன்றதுக்கு அழகாக பிடிஆர் அவர்கள் என்ன சொல்கிறார் அப்படின்னா, உச்சநீதிமன்றம் அரசியலமைப்பு சட்டத்துடைய பிரிவு நூற்றி நாற்பத்தி ரெண்டுடைய அடிப்படையில் தனது அசாதாரண அதிகாரத்தை முழுமையாக பயன்படுத்தி இருக்கிறாங்க. சட்டமன்றத்தில் மீண்டும் நிறைவேற்றப்பட்டு ஆளுநருக்கு அனுப்பக்கூடிய ஒரு மசோதா என்பது மசோதா வந்த முதல் நாளே ஒப்புக்கொண்டதற்கு சமம் அப்படின்னு சொல்லி ஆளுநரே ஒப்புதலை கொடுத்ததை போல அந்த பிரிவை பயன்படுத்தி நிர்வாக தடை எதுவுமே இருக்கக்கூடாது, அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு நிர்வாக தடை எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக நீதிமன்றம் தரமான ஒரு தலையீட்டை மேற்கொண்டிருக்கிறாங்க. சில கடுமையான கோட்பாடுவாதிகள் நீதிமன்றத்துடைய இத்தகைய அரிய நடவடிக்கையை விமர்சித்தாலும் கூட ஆளுநர் அலுவலகம் வழக்கு விசாரணையின் போது காட்டிய முரண்பாடுகள், அதே போல அவர்கள் மேற்கொண்ட அந்த தாமதப்படுத்தும் முயற்சிகளே நீதிமன்றத்துடைய இந்த பிரிவை பயன்படுத்துவதற்கு மிக முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறார். அதாவது ஆளுநர் அவர் ஒழுங்காக கையெழுத்து போட்டிருக்கணும். அதாவது இதில் மிக தெளிவாக என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆளுநர் அவருக்கு அனுப்பப்பட்ட மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுக்கணும், திருப்பி அனுப்பிய பிறகு மீண்டும் சட்டமன்றத்தில் நிறைவேற்றி அனுப்பணும் அப்படின்னா முதல் நாளே அதில் ஒப்புதல் போட்டு தான் ஆகணுன்றது சட்ட விதி. ஆனால் ஆளுநர் அதை செய்யலை. சரி, கோர்ட்டில் கேஸ் நடக்கும் போதாவது அவங்க ஒழுங்காக இருந்துக்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால், ஜெராக்ஸ் வந்து நான் அனுப்பினேன், நகலை வச்சு அவங்க வந்து தீர்மானம் போட்டிருக்கிறாங்க, அசல் என்கிட்ட இருக்கும்போது ஜெராக்ஸ் எப்படி அவங்க வந்து தீர்மானம் போட முடியும், அந்த மசோதாவுடைய அசல் என்கிட்ட தான் இருக்குது அப்படின்ற வாதம் வச்சதாக இருக்கட்டும், டிலே பண்ணதாக இருக்கட்டும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர்லேருந்து இந்த வழக்கு நடந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் தீர்ப்பு வந்திருக்கு. அப்போ இவ்வளவு காலம் வந்து டிலே பண்ணதாக இருக்கட்டும், இதனால தான் வேறு வழி இல்லாமல் ஆர்டிகிள் நூற்றி நாற்பத்தி ரெண்டை பயன்படுத்தி உச்சநீதிமன்றம் இப்படிப்பட்ட தீர்ப்பை கொடுத்துருக்கு அப்படின்றத மிக தெளிவாக இந்த இந்த பிரிவை பயன்படுத்துவதற்கு மெயினான காரணம் ஆளுநருடைய நடவடிக்கை, ஆளுநருடைய தாமதப்படுத்தக்கூடிய அந்த செயல்பாடுகள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லியிருக்கிறார். அடுத்து காலக்கெடு, இதுக்கு தான் வந்து மிகப்பெரிய அளவில் கதறாங்க இந்த bjp. இதுக்கு அதில் கட்டுரையில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த தீர்ப்புல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அம்சமே இந்த அரசியலமைப்பு சட்டத்துடைய அந்த இருநூறு மற்றும் இருநூத்தி ஒரு பிரிவுகளின் கீழே ஆளுநரும் குடியரசுத் தலைவரும் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைக்கு ஒரு காலக்கெடுவை விதிச்சது தான். இது முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு தெளிவை இந்த பிரிவுல ஏற்படுத்தி இருக்கு. ஏன்னா இந்த பிரிவை பொறுத்த வரைக்கும் மொத்தமே பத்து வரி தான் இருக்கு. அந்த பத்து வரியில பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ஆண்டு காலமாக அதுக்கு பல்வேறு பகுப்பாய்வுகளை வந்து காரணம் காட்டி பல்வேறு விஷயங்களை தவறாக அதை பயன்படுத்திட்டே வந்தாங்க. அஸ் சூன் அஸ் பாசிபிள் அப்படின்றதுக்கு அர்த்தத்தை அவரவர் இஷ்டத்துக்கு வச்சுக்கிட்டு இப்படி தவறாக பயன்படுத்தி வந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல இருந்து அரசமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொள்ள அந்த காலகட்டத்திலிருந்து முதன்முறையாக இந்த காலக்கெடு நிர்ணயத்தின் மூலம் பார்த்தீங்கன்னா இந்த தீர்ப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல வந்து கேசவானந்த பாரதி வழக்கை விட, எஸ் ஆர் பொம்மை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு வழக்கை விட ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படும் எலக்ட்ரோரல் பாண்டல் வழக்கை விட இந்த வழக்கு மிகப்பெரிய அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டியதோடு குடியரசுத் தலைவர் மற்றும் ஆளுநருக்கு முழுமையான வீட்டோ அல்லது பாக்கெட் வீட்டோ அதிகாரம் கூட இல்லை என்றும் அவர்களின் நடவடிக்கைகள் நீதிமன்ற மறு ஆய்வுக்கு உட்பட்டவை என்றும் தெளிவாக கூறிய நீதிமன்றம் ஜனநாயகத்தின் அடிப்படை கோட்பாட்டை சட்டத்திற்கு மேலே யாரும் கிடையாது என்பதை தெளிவுபடுத்தியிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தரமாக சொல்லியிருக்கிறார். அதாவது காலக்கெடு நிர்ணயம் பண்ண உடனேயே குடியரசுத் தலைவருக்கே எப்படி நீங்க தீர்மானம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, ஆனா சட்டத்திற்கு மேல ஒருத்தர் கூட கிடையாது அப்படின்றத இந்த தீர்ப்பு சொல்லியிருக்கு அப்படின்றத அந்த காலக்கெடுவுக்கு மிக அழகான ஒரு அர்த்தத்தை தன்னுடைய கட்டுரையில சொல்லியிருக்கிறார் திரு பிடிஆர் அவர்கள். அப்ப பிடிஆர் அவர்களை பொறுத்த வரைக்கும் பிரிவு நூத்தி நாற்பத்தி ரெண்டை ஏன் உச்சநீதிமன்றம் பயன்படுத்துச்சுன்றதற்கும் ஒரு அழகான ஒரு உதாரணத்தை கூறியிருக்கிறார். அதே போல காலக்கெடு நிர்ணயம் பண்ணதற்கும் மிக அழகான ஒரு உதாரணத்தை கூறி விளக்கியிருக்கிறார். பிடிஆர் மட்டுமல்ல, சென்னையில் மூத்த வழக்கறிஞரான என்ஆர் இளங்கோ அவர்கள் திமுகவுடைய வழக்கறிஞர் பிரிவு மாநில செயலாளர், அரசியலமைப்பு சட்ட விழாவை வந்து சென்னையில் நடத்துகிறார். இந்த விழாவில் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு நீதிபதிகள், ஓய்வு பெற்றவங்களாக இருக்கலாம், சிட்டிங் நீதிபதியாக இருக்கலாம், எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டவர் தான் ஜஸ்டிஸ் செல்லமேஸ்வர். செல்லமேஸ்வர் அவர்களை பற்றி சொல்லவே வேணாம். நம்ம ஏற்கனவே குரியன் ஜோசப் அவர்களை பற்றி ஒரு வீடியோ போட்டோம். அதாவது சுயாட்சி தீர்மானம் போட்ட பின்பு ஒரு குழுவை வந்து முதலமைச்சர் அமைச்சார். அந்த குழுவுக்கு தலைவராக குரியன் ஜோசப் அவர்கள் ஓய்வு பெற்ற நீதிபதி தான் வச்சார். இந்த குரியன் ஜோசப் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உச்சநீதிமன்றத்தில் ஒரு பிரஸ் மீட்டை கொடுத்து அதில் வந்து உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியான தீபக் மிஸ்ரா அவர்கள் ஒரு ரிமோட் கண்ட்ரோலை பேர் பயன்படுத்தப்படுகிறார், ஒரு ரிமோட்டை யாரோ இயக்குறாங்க, நீதிபதிகளுக்கு வந்து முன்னுக்கு பின் முரணான வழக்குகள் ஒதுக்கப்படுது, நீதிபதிகளை பார்த்து பார்த்து இவருக்கு இந்த வழக்கு கொடுக்கலாம், இவருக்கு இந்த வழக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டமிட்டு ஓர வஞ்சனையோடு நீதித்துறை பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரஸ் மீட்டை முதன் முதன்முறையாக ஜனநாயக நாட்டில் ஒரு நீதிபதிகளே வந்து பிரஸ் மீட் கொடுத்ததை நம்ம பார்த்தோம். குரியன் ஜோசப் தான் கொடுத்தாரு. அந்த குரியன் ஜோசப் அவர்களோடு சேர்ந்து ஜஸ்டிஸ் செல்லமேஸ்வர் அவர்களும் அதில் கலந்து கொண்டார். அவரும் அதில் நிறைய விஷயங்களை பேசினார். அப்படிப்பட்ட நீதிபதியான செல்லமேஸ்வர் அவர்கள் அவர்கிட்ட நீதிபதிகளுக்கு வந்து கேள்வி கேட்குறாங்க. குறிப்பாக மெட்ராஸ் ஹைகோர்ட்டுடைய ஓய்வு பெற்ற நீதிபதியான சி டி செல்வம் அவர் என்ன கேட்குறாரு அப்படின்னா, துணை குடியரசுத் தலைவர் வந்து நீதிமன்றத்திற்கு வந்து குடியரசுத் தலைவருக்கு டைரக்ஷன் கொடுக்க அதிகாரம் இல்லைன்னு சொல்றாரு, அதை எப்படி பார்க்குறீங்க, உங்களுடைய பதில் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதற்கு மிக தெளிவாக என்ன சொல்றாரு பாருங்க. அதாவது பார்லிமெண்ட்டும் சரி சட்டமன்றமும் சரி இயற்றக்கூடிய சட்டங்கள் அது வந்து இல்லீகலானது, அது சட்ட விரோதமானதுன்னு சொல்வதற்கு நீதிமன்றத்திற்கு உரிய அதிகாரம் இருக்குல்ல. அப்படி அதிகாரம் இருக்கும்போது பிரசிடென்ட்டுக்குமே டைரக்ஷன் கொடுப்பதற்கு அதிகாரம் இருக்கு. நம்ம நாட்டில் அரசு நிர்வாகம் அரசியலமைப்பு சட்டத்தை மீறுகிறதா இல்லையா அப்படின்றத டிக்ளேர் பண்ணக்கூடிய அதிகாரத்தை நம்ம யாருக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னா நீதித்துறைக்கு தான் கொடுத்துருக்கோம். பிரசிடென்ட் யாருங்க? ஒன்றிய அரசுடைய அமைச்சரவைக்கு எய்டு அண்ட் அட்வைஸுக்கு கட்டுப்பட்டவர், அவங்களுடைய ஆலோசனை பெற்று தான் இயங்கக்கூடியவர் தானே. அப்போ ஒன்றிய அரசுக்கு மூன்று மாத காலம் நாங்கள் கெடுவு விதிக்கிறோம், நீங்கள் வந்து அதை முறைப்படி பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் ஒன்றிய அரசுடைய அட்வைஸை ஏற்று நடக்கக்கூடிய குடியரசுத் தலைவருக்கு அது பொருந்தும் தானே. அப்போ பிரசிடென்ட்டுக்கே நேரடியாக சொல்லக்கூடிய அதிகாரம் என்பது நீதித்துறைக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மிக தெளிவாக சொல்றார். அது மட்டுமல்ல, நம்ம நாட்டில் ரெண்டு வகையான சட்டம் இருக்கு. ஒன்று பார்லிமெண்ட் இயற்றக்கூடிய சட்டம், இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா சட்டமன்றம் இயற்றக்கூடிய சட்டம். இந்த ரெண்டு சட்டத்திற்கும் இடையே முரண்பாடுகள் ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க ஒரு மாதிரி ஒரே விஷயத்துல ஒரு சட்டத்தை போடுறாங்க, ஆனால் பார்லிமெண்ட்ல அதே விஷயத்துல வேற மாதிரி ஒரு சட்டத்தை போடுறாங்க. ரெண்டு விஷயத்துலையுமே ஒரு முரண்பாடு வரும்போது இது பிரசிடென்டுடைய ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கும் போது பிரிவு இருநூத்தி ஐம்பத்தி நாலு உள்ளே வருது. இந்த பிரிவு இருநூத்தி ஐம்பத்தி நாலை பொறுத்த வரைக்கும் மாநில சட்டத்தை அது காப்பாற்றுறது. அந்த சட்டத்து பிரிவின் மூலமாகவே குடியரசுத் தலைவர் மாநில சட்டத்துடைய சட்டத்திற்கு ஒப்புதல் கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லி அந்த பிரிவுல வந்து சொல்றாங்க. அப்போ இது போன்ற வாய்ப்புகள் அதிகமாக இருந்தும் கூட பிரசிடென்ட் வந்து பில்லுல சைன் போடாம சும்மாவே இருந்தாருன்னா வேற என்னதான் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மிக தரமான ஒரு பதிலை சொல்லியிருக்கிறார். அதாவது பிரசிடென்ட் வந்து ஆளுநர் ரவி அவர்கள் இரண்டாவது முறையாக நிறைவேற்றப்பட்ட அந்த மசோதா அவர் முதல் நாளே கையெழுத்து போட்டதாக இருக்கணும், அதுதான் சட்டம் சொல்லுது. ஆனால் அவர் என்ன பண்றாருன்னா குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வச்சுறாரு. அப்போ குடியரசுத் தலைவர் நியாயமாக என்ன பண்ணியிருக்கணும், எப்போ சட்டமன்றத்தில் இரண்டாவது முறையாக அனுப்பி வைக்கப்பட்ட மசோதாவை நீ இதை கையெழுத்து போட்டு ஆகணும், இது எதுக்கு எனக்கு அனுப்பி வைக்கிற, நான் அதில் வந்து எந்த ஒரு முடிவுமே எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளோ ரெண்டு நாளோ ஒரு வாரமே கூட எடுத்துக்கிறட்டுமே திருப்பி அனுப்பியிருக்கணுமா இல்லையா? மூணு மாதம் நாலு மாதம் ஒரு வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு முர்முவும் ஆளுநர் ரவி பார்த்த அதே வேலையை பார்த்தார். அந்த மசோதாக்களை சும்மாவே வச்சிருந்தார். அதனால தான் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் இரநூத்தி ஐம்பத்தி நாலு நீ ஏன் பயன்படுத்தலை அப்படின்னு சொல்லிட்டு நூற்றி நாற்பத்தி ரெண்டு அவங்க பயன்படுத்திட்டாங்க. அப்போ நீங்கள் முதல்லையே வந்து ரிஜெக்ட் பண்ணி இல்லைப்பா ஆளுநர் நீ உன்னுடைய விஷயம் நீ என்ன வேணாலும் பண்ணிக்கன்னு சொல்லியிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்குமா? இந்த காலக்கெடு போட்டிருப்பாங்களா? ஆளுநர் ரவினால உங்கள் குடியரசுத் தலைவருக்கு இந்த பிரச்சனை வந்திருக்குமா? அப்படி நாடு முழுவதும் சட்டம் மாறி இருக்குமா? நீங்கள் வினை விதைச்சிங்க, அந்த வினையை நீங்களே அறுவடை பண்ணிட்டீங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் இந்த வக்பு வாரிய சட்டம். இந்த சட்டத்தை முறைப்படி நீங்கள் ஒழுங்கான மனு தாக்கலை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அன்னைக்கே நீதிபதி விசாரிச்சிருப்பாரு, ஒரு உரிய தீர்ப்பை கொடுத்துருப்பாரு. ஆனால் நீங்கள் தான் டைம் கேட்டது. நீங்கள் டைம் கேட்டதுனால தான் மூன்று வகையான பிரிவுகளை சுட்டி காட்டி இது தப்பா இருக்கு, இதனால நாட்டில் மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி இந்த சட்டத்திற்கு தடை போட்டாங்க உச்சநீதிமன்றம். இந்த nishikant dubey என்ன சொல்றாரு, முர்சிதாபாத் கலவரத்திற்கு மெயினான காரணமே C J I அப்படின்றாரு. உண்மையிலே உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு வருவதற்கு முன்பே இந்த கலவரம் என்பது நடந்துருச்சு. இந்த கலவரத்திற்கு மெயினான காரணமே bjp ஆர்எஸ்எஸும் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸும் தான் அப்படின்னு சொல்லிட்டு மம்தா பானர்ஜி பகீர் குற்றச்சாட்டுகளை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கு வந்த உடனேயே மேற்கு வங்கத்தில் என்னப்பா அவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, இது உண்மையாக கண்டிக்கத்தக்கது, இப்படியெல்லாம் நடக்கக்கூடாது, நாங்கள் விசாரிக்கிறோம்ல, அமைதியாக இருங்கன்னு சொன்னவர் தான் இதே சிஜேஐ. ஆனால் இவங்க அந்த சிஜேஐ மேலவே பழி போடுவதற்கு மெயினான காரணம் அழுத்தம் கொடுக்குறாங்களாமா. அழுத்தம் கொடுத்து அந்த வழக்கை நீ வந்து பார்த்துக்கோ, இல்லைன்னா நாங்கள் இது போன்றதான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு மிரட்டலை bjp கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்றதான் இதில் மெயினானது. இதில் சங்கிகளுக்கு ஆதரவாக சங்கிகளை இன்னும் தூண்டி விடக்கூடிய அளவுக்கு என்ன பேசுகிறாரு, ராமர் கோயிலுக்கு போனால் டாக்குமெண்ட் கேட்குறாங்க, மதுரா கோயிலுக்கு போனால் டாக்குமெண்ட் கேட்குறாங்க, ஞானவாபிக்கு போனால் டாக்குமெண்ட் கேட்குறாங்க. என்னப்பா நீ போகிற எல்லா இடமுமே மசூதி இருக்கக்கூடிய இடமா இருக்கே, எல்லா மசூதி இருக்கிற இடத்துலையுமே கடவுள் உங்களை பிறந்துக்கிட்டு இருக்கிறாரு, அதில் டாக்குமெண்ட் அந்த உச்சநீதிமன்றம் கேட்கவே இல்லையே. ஏஎஸ்ஐ உங்கள் கையில் இருக்கக்கூடிய ஏஎஸ்ஐயால் கூட அங்கே ராமர் தான் பிறந்தார், அங்கே கிருஷ்ணர் தான் பிறந்தாருன்றத ஆதாரத்தை கண்டுபிடிக்க முடியாதனால தான் அன்னைக்கு ரஞ்சன் கோகாய் தலைமையிலான அந்த நீதிபதிகள் நீங்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய அதே நூற்றி நாற்பத்தி ரெண்டை பயன்படுத்தி தான் ராமர் கோயிலுக்கு அந்த நிலத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி தீர்ப்பளிச்சாங்களே. அப்போ மட்டும் குடுகுளுன்னு குளிர்ந்துருச்சே, இப்போ மட்டும் ஏன் உங்களுக்கு எரியுது? மனசாட்சி இருந்தால், நியாயம் உள்ளவளாக இருந்தால், பிரிட்டிஷ் காலத்துக்கு பின்னாடி தான் நம்ம நாட்டில் பதிவு பண்ணுறக்கூடிய சட்டமே வந்திருக்கு. அதற்கு முந்தைய காலத்துலலாம் பதிவு பண்ணாமல் வாய் வழியாக தான் மக்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. வாய் வழியாக இன்று வரை வரக்கூடிய சொத்துக்களில் வந்து நாங்கள் எல்லாம் அபகரிச்சுக்கிருவோம், அந்த சொத்தெல்லாம் வக்பு சொத்து கிடையாது, கவர்மெண்ட் லேண்டுன்னு சொல்லிட்டு இப்போவே பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் எண்பது சதவீதம் லேண்டுகளை வந்து கவர்மெண்ட் ஆக்குபை பண்ணிருச்சா, ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்துடைய எதிர்கட்சிகளும் சரி, அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம் தலைவர்களும் சரி சொல்வதை நம்மளால் பார்க்க முடியுது. அப்போது எவ்வளோ வேகம் பாருங்க, சட்டம் அமலான சில நாட்களில் எண்பது சதவீத சொத்துக்களை நீங்கள் சூறையாடி இருக்கீங்க அப்படின்னா அப்படிப்பட்ட சூறையாடலை பண்ண முடியலை, உச்சநீதிமன்றம் தடுத்து நிறுத்துது அப்படின்ற ஒற்றை காரணத்துக்காக தானே உங்களுக்கு இவ்வளவு கோவம் வருது. நீங்கள் என்ன சொன்னீங்க நாடாளுமன்றத்தில்? முஸ்லீம்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் பாதுகாப்பு வேணும், இதெல்லாம் ஒழுங்காக பயன்படுத்தினா நாட்டை வல்லரசாக்கிடலாம் அப்படிலாம் சொன்னீங்களே, இன்னைக்கு நீங்கள் அதை மாதிரி எதுவும் பண்ணுற மாதிரி தெரியலையே. பாருங்க, வக்பு வாரிய சட்டம் கொண்டு வந்தனால இந்த இவ்வளோ பெரிய ஊழலை நாங்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்கிறோம், இவ்வளோ சொத்துக்களை மீட்டிருக்கோம், இவ்வளோ பிரச்சனைகளை தீர்த்து வச்சு இன்னைக்கு முஸ்லீம்களுக்கு அனாதைகளுக்கு எவ்வளோ பெரிய நன்மைகளை நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு பாயிண்ட் உங்களால் காட்ட முடியுமா? காட்ட முடியலையே. மாறாக வக்பு சொத்துக்களை ஃபுல்லாக அரசு ஆக்குபை பண்ணுது, ஆக்கிரமிப்பு பண்ணுது அப்படின்ற செய்திகள் தானே இப்போ வர ஆரம்பிக்குது. அப்போ உங்களுடைய நோக்கம் இஸ்லாமியர்களுடைய சொத்தை அபகரிக்கணுன்றதான். நான் கேட்குறேன் அப்படின்னா, உண்மையிலேயே உனக்கு இஸ்லாமிய வெறுப்பு இருக்குன்னா இஸ்லாமிய வெறுப்பை காட்டு. அதனால் இஸ்லாமியர் மட்டும் வேணாம், இஸ்லாமியரோட சொத்து மட்டும் வேணும் அப்படின்னா பணத்துக்காக எதை வேணாலும் திங்கிற குரூப்பா நீங்கள்? வெக்கம் இல்லையா? இன்னைக்கு நாலா பக்கமும் எதிர்ப்பு வந்த உடனே ஐயோ அவங்க சொன்ன கருத்துக்கும் எங்க சொன்ன கருத்துக்கும் எந்த தொடர்பு இல்லைன்றீங்களே, ஏன் இந்த கருத்தை சொன்ன இவரை வந்து உடனடியாக ராஜினாமா பண்ண சொல்ல வேண்டியதானே? இதே வேற ராகுல் காந்தி சொல்லியிருந்தா ராஜினாமா பண்ண சொல்லியிருப்பீங்களே. நீங்கள் உங்களுடைய எம்பிக்கள் வந்து சொல்கிற கருத்துக்கு உங்களுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னா கட்சியுடைய கட்டுப்பாட்டை மீறி, கட்சியுடைய கருத்தை மீறி இவர் வந்து உச்சநீதிமன்றத்தை வந்து விமர்சனம் பண்ணிட்டார், அதுக்கும் எங்களுக்கு சம்பந்தம் இல்லை, அதனால அவரை நாங்கள் சஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு குறைஞ்சபட்சம் சஸ்பெண்டாவது பண்ணலாமே. ஏன் பண்ணலை? ஏன்னா ஏவி விட்டதே நீங்கள் தான். இப்போ நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, கடுமையான ஒரு நடவடிக்கையை bjp மீதும் bjp எம்பி மீதும் bjp துணை முதலமைச்சர் மீதும் உச்சநீதிமன்றம் எடுக்கணும். மன்னிப்பு கேட்க வைக்கிறது, அதே போல் வந்து ஃபைன் போடுறது, இதெல்லாம் வந்து வேஸ்ட்டு. இவர்களை சிறையில் அடைக்கணும். நீதிபதியை விமர்சனம் பண்ணால், நீதிபதியை உள்நோக்கம் கற்பிச்சா அவங்களுக்கு வந்து மூன்று மாதம் அளவுக்கு பெயில் இல்லாத ரிமாண்டுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி ஒரு தண்டனை இருந்துச்சுன்னா அப்படி ஒரு தண்டனை இவர்களுக்கு கொடுக்கணும். அதுதான் மற்றவர்களுக்கு வாய்ப்பூட்டாக அமையும். உச்சநீதிமன்றத்துடைய கண்ணியமும் பாதுகாக்கப்படும். உச்சநீதிமன்றம் கண்டிப்பாக தாமாக முன்வந்து இதை செய்யணும், செய்யும் அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு எப்போதும் இருக்கிறது. நன்றி.